அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து மூன்றாம் பாவகத்தை பற்றிய சிறப்புகள், சூட்சமங்கள் என்னன்னு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதனோட தொடர்ச்சி ரெண்டாம் பகுதி. இன்றைக்கி அதனோட தொடர்ச்சி என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சரிங்களா? பொதுவாக மூன்றாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு நம்ம சொல்லியிருந்தோம். ஒருத்தரோட முயற்சி ஸ்தானம், ஒருத்தரோட வெற்றி, ஒருத்தருடைய கீர்த்தி, ஒருத்தருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே வந்து அந்த மூன்றாம் இடத்தை பற்றி நம்ம சொல்லலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா புத்திர பாக்கியம், ஒரு நோய்கள், இப்படியும் இதையும் வந்து இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்போது அதை அப்படி பார்க்கச்சே வந்து இப்போ புத்திர பாக்கியம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக புத்திரஸ்தானம் அப்படின்னு நம்ம வச்சு எல்லாமே வந்து ஐந்தாம் இடத்தை நம்ம பார்ப்போம். ஸோ ஐந்தாம் இடத்தை மட்டும் நம்ம பார்த்தாலும் மட்டும் அந்த புத்திர பாக்கியத்தினுடைய இது அமைப்பு அப்படின்னு பார்க்கச்சே சரியாக வருமானா சரியாக வராதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ எதுக்கு அப்போது இப்போ ஆண் ஆண்கள் அப்படின்னு நம்ம பார்க்கச்சு வந்து மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கணும். இதில் மூன்றாம் இடத்தை வந்து முக்கியமாக நம்ம பார்க்கணும். பெண்களுக்கு வந்து மூன்று ஐந்து ஒன்பது. மூன்றாம் இடம் எதுக்குன்னா மூன்றாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லிச்ச வந்து இது வந்து தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த வீரியம் அப்படின்றப்போ இருக்குச்சே வந்து அதோட சக்தி இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த வீரியஸ்தானம், அப்போ அந்த அதிபதி நல்ல நிலையில் இருந்தாரே அப்படின்னா அந்த இது வந்து அவங்களுக்கு வந்து அப்போ பார்த்தோன்னா திருமணம் வந்து ஆனாலும் புத்திரபாகியம் அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ புத்திரபாகியம் அப்படி உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, பிறப்பம் கண்டிப்பாக அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி அந்த மூன்றாம் இடம் அப்படி பாதிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து அதில் வந்து ஒரு சில, அதாவது ஆண்கள் வந்து வந்து அந்த கவுன்சிலிங், இந்த கவுண்டிங் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பாதிப்புகள்ன்றது இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு நம்ம அதில் புத்திர விஷயங்கள் பாதிப்புக்கு அது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இந்த மூன்றாம் இடமே வச்சு நம்ம சொல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது திருமணம் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு எட்டாம் இடம் அப்படின்றப்போ பார்க்கச்ச வந்து பொதுவாக வந்து எட்டாம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து கலத்திரஸ்தானம் சொல்லுவோம். மாங்க இதுக்கு வந்து லைஃப் பார்ட்னருக்கு மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து எட்டாம் இடத்தை வச்சு மட்டும் நம்ம வந்து ஒரு ஆயுள் அப்படின்றத வந்து நிர்ணயிக்க முடியுமா அப்படின்றது கஷ்டம் சொல்லலாம். ஸோ அப்போது இந்த எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து மூன்றாம் இடத்தை குறிக்கும். ஸோ அப்போது ஒருத்தருடைய ஆயுள் பலம் அப்படின்றது இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம கணிக்க முடியும். மூன்றாம் இடம் பலம் பெற்றால் மட்டுமே வந்து அவளுக்கு வந்து ஆயுள் நீ நீண்ட ஆயுள் கீர்த்தி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போது திருமணம் அப்படின்னு நம்ம பேசணும், மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த எட்டா இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லச்சது இது வந்து உறுப்புக்களை வந்து பார்த்தா கழுத்து குறிக்கும். ஸோ கழுத்து, கை, கால், தோள்பட்டை, கை கை விர கை தோள்பட்டையை குறிக்கும் நம்ம சொல்கிறோம். அப்போது கழுத்துன்னு சொல்லிச்ச வந்து நம்ம திருமணம் அப்படின்னு சொல்லி மாங்கல்யம் இது பண்ணிச்சே வந்து கழுத்து தாலி கட்டுறது கழுத்து தான். ஸோ அப்போது அப்போது ஒருத்தருடைய சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி லைஃப் அதிகமாக மஞ்சள் குங்குமத்தோடு வாழ்வாங்களா அப்படின்றதுக்கு வந்து இந்த மூன்றாம் இடத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு எட்டாம் இடத்தை நம்ம சொல்கிறோம். ஸோ எட்டுக்கு எட்டாம் இடம் இது. ஸோ இந்த இடம் வந்து பலமாக இருந்துச்சு, இந்த மூன்றாம் இடம் பலமாக இருந்துச்சு அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு மாங்கல்ய பா இருக்குது, தாலி பாக்கியம் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த மூன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பாக்கியஸ்தானத்தில் குறிக்கும். ஸோ பாக்கியஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து அப்போது ஒருத்தருடைய தீர்க்க சுமங்கலி நீண்ட நாள் ஆயுளோடு இருப்பாங்களா அப்படின்றத பார்க்கச்ச வந்து இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அப்போது அந்த மூன்றாம் இடம் வந்து இப்போ எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கணும் அப்படின்றது இந்த ஒரு உதாரணத்தை நம்மளுக்கு சொல்லலாம். அடுத்தது இப்போது வந்து ஒருத்தருக்கு வந்து இப்போ ஒரு நோய்கள் வருது அப்படின்றப்போ அது எப்படிப்பட்ட நோய்கள் வரும் அப்படின்றதும் வந்து இந்த மூன்றாம் இடத்தை வச்சே கூட நம்ம சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இது வேணால் உதாரணம் பார்க்கலாம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு மூன்றாம் இடத்துல வந்து ஒருத்தர் மூன்றாம் இடம் அதிபதி அப்படின்னு புதன் அப்படின்னு வருது அப்படின்னா, ஸோ புதன் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து என்ன சொல்லலாம்னா நரம்பு பிரச்சனைகள் வரும், பேக் பெயின் வரும், அப்புறம் சுகர், பிபி இது மாதிரியெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்போ அது குருவாக வருது அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து இந்த நாள்பட்ட வியாதிகள் வரலாம், கேன்சர், டிபி, இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், அதாவது இந்த ஒரு சில சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரியெல்லாம் தலைவலி, ஒற்றை தலைவலி, ஸோ இந்த மாதிரி வர பிரச்சனைகள் வருதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா வந்து அவங்களுக்கு ப்ரெஷர், பிபி அதிகமாக வரும், ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸோ அதாவது ரத்த சோகை அப்படின்னு சொல்கிறோம், ஸோ வீசிங் ப்ராப்ளம், ஸோ இதை மாதிரிலாம் வர்றதுக்கான கண்டங்கள், தழும்புகள், கா ரத்த காயங்கள் உருவாகுது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து இந்த மூன்றாம் இடத்தை அதிபதியை வச்சு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த நோயினோட தன்மை எப்படின்றத வந்து அந்த அதிபதி எந்த நிலையில் இருக்கார் அப்படின்றத பொறுத்தும் நம்ம சொல்ல நோய்கள் குறிக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த மூன்றாம் இடத்தை வச்சே நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மூன்றாம் இடம் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு முயற்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு படிப்பு இதுக்கெல்லாம் கூட ஒரு ஏன்னா ஒரு வெற்றி ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்தை நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ பார்க்கச்ச வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்கிறச்சு அப்படி வந்து மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லிச்சு அந்த அதிபதி எப்படி அப்படின்றது ஒரு கி தொழில் அதெல்லாம் கூட இது எப்படின்லாம். இப்போ மூன்றாம் இடம் அப்படின்னு பார்க்கச்சு இப்போ அதில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு செவ்வாய் இருக்குது மூன்றாம் இடம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, ஸோ அந்த மூன்றாம் இடத்தை அதிபதி செவ்வாய் அப்படின்ற போச்சே வந்து அப்போ அவர் வந்து தைரிய வீரியஸ்தானம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதேமாதிரி போலீஸு, இராணுவம் இந்த மாதிரி துறை, அதுக்கு அடுத்தது பார்த்தா ஆராய்ச்சியாளர்கள், அந்த மாதிரி இது படிப்பு சம்மந்த டா டாக்டர்ஸு, அந்த மாதிரி படிப்பு இது மாதிரி இருக்க படித்த இது படித்தா வந்து வெற்றிகள் நிறைய இருப்பாங்கன்னு கூட நம்ம சில பலமாக இருந்தால் அந்த அதிபதி பலமாக இருந்தது அப்படின்றப்போ அந்த மாதிரி இதில் இருக்கும். இப்போ குரு அப்படின்னு நம்ம சொல்லிச்சா வந்து நீதி நியாயமெல்லாம் இந்த ஜட்ஜு, அதாவது ஆசிரியர்கள், அதை மாதிரி வந்து லெக்சரர்ஸ் சொல்கிறோம், இந்த அது மாதிரி இந்த மாதிரி படிப்புகள், இந்த ஜோதிடம், இந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். அந்த இதில் அவங்க வந்து செழிப்பார்கள் கூட நம்ம சொல்லலாம். இப்போ புதன் அப்படின்னு நம்ம சொன்னால் வந்து கணக்கு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, அந்த மாதிரி வந்து பார்த்தா பேங்கிங் செக்டர் அந்த மாதிரி இதில் வரும். அறிவு சார்ந்த விஷயங்கள், சமயோஜித லேட்டஸ்ட் ஐடி டெக்னாலஜி சொல்கிறோம், இந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்களோட இது இருக்கும். சமயோஜித புத்தி, இவங்களோட புத்தி கூர்மை. இந்த புதன் அப்படின்னும் போது புத்தி கூர்மை, திறம்பட செயல்படுபவர்களாக இருப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும் சொல்லலாம். கலை கலையில் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி இவங்களோட ஜாதகத்தை பற்றி நம்ம சொல்லிச்சு இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அப்போ அதே மாதிரி ஒருத்தர் இந்த மூன்றாம் இடத்து ஒரு தைரியம், பிடிவாத குணங்கள், அந்த மாதிரி கூட வந்து இந்த மூன்றாம் இடத்தை ஒருத்தர் எப்படிப்பட்ட இது ஆளுமை திறன். இப்போ சூரியன் இருக்குது அப்படின்றப்ப ஆளுமை திறன், அதிகாரம், தான்ற ஈகோ, அதை அதாவது வந்து ஒரு கௌரவம், தன்னை அதை அதை பிடிவாதம், இது மாதிரிலாம் வந்து இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம வந்து ஒருத்தரோட இதை வந்து எப்படி இருப்பாங்கன்றது நம்ம சொல்கிறதுக்கு இந்த மூன்றாம் இடம் வந்து முக்கிய பங்கு வகிக்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு ஒருத்தருடைய எப்படி தொழில் அப்படின்றப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சொன்னால் கூட ஒரு சிலருக்கு இப்போ இப்போ சனி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் வந்து அவர் வந்து என்ன சொல்ற இந்த மாதிரி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸு, இல்லை அந்த கட்டுமானத்து இந்த மாதிரி இந்த துறையில் இருக்கிறது, ஏன் கனரக வந்திர எந்திரம் இந்த மாதிரி இதெல்லாம் படிப்பு, மெரைன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சா வந்து அவங்களுக்கு வந்து அதில் புகழ், கீர்த்தி இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அது மாதிரி அந்த மூன்றாம் இடத்தை வச்சு ஒரு ஜாதகரோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம ஃபுல்லாக சொல்லலாம். அதே அவர் வந்து அந்த எந்த தொழிலும் உறவுகளில் கூட எப்படிப்பட்ட என்ன தன்மைகள் அவருக்கு இருக்கும், ஒரே இடத்துல இருப்பாரா இல்லை வந்து பிரயாணங்கள் போவாரா அப்படின்றத கூட நம்ம இந்த மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது இது காலபுருஷ தத்துவப்படி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உபஜய மூன்றாம் இடம் அப்படின்றப்போ புதன ராசி புதன். ஸோ அந்த உபஜயஸ்தானம் உபஜய உபயராசி அப்படின்றப்போ நிலையற்றது, ஒரு சமயம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஒரு சமயம் ஸ்லோவாக இருக்கும். ஸோ ஏற்ற இறக்கங்கள் நிறைய. அந்த மாதிரி இவங்க ட்ராவலிங்லேயே இருப்பாங்க, வேவரிங் மைண்ட் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ட்ராவலிங் இதில் அந்த மாதிரி இதில் கூட இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மூன்றாம் இடம் வந்து ஒரு சர ராசியாக இருக்குது அப்படின்னா வேகம் கிடுகிடுன்னு போய் ட்ராவலிங் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறது மாதிரி. ஸோ அந்த இதத்தை வச்சு பிரயாணங்கள் அப்படின்னாலும் இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்கிறச்சு அது கு தூர பய பிரயாணமாக இல்லை இப்போ அருகிலே இருக்க பிரயாணமா அப்படின்றத இந்த மூன்றாம் இடத்தை வச்சு ஒருத்தர் சில கடலை கடந்து போவாரா அப்படின்றத கூட இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம அதிகப்படியாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சரி, அந்த மாதிரி இன்னும் இதுக்குள்ள பல சூட்சமங்களை வந்து இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில் நாம் பார்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.